சமீபத்திலே அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற விஜயும் அவருடைய ஆதரவாளர்களும் என்ன கேள்வியை கேட்கிறார்கள் என்றால் தானே அரசியலை ஆரம்பித்திருக்கிறார் இப்போது தானே வந்திருக்கிறார் இவர் மீது இவ்வளவு காட்டமான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டுமா எல்லாரும் முடியாது எல்லாராலும் உங்களை போன்ற பேச முடியாது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் இவ்வளவு காட்டம் தெரிவிப்பதற்கான காரணம் என்ன என்பதை கேட்கிறார்கள் அவர்களுக்காக ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனுக்கும் அரசியல் கட்சிக்கும் கருத்தியலும் கொள்கையும் எவ்வளவு முக்கியம் என்பதை ஒப்பிட்டு நீங்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் பதினைந்து ஆண்டுகளாக அண்ணன் எடுத்து வைத்திருக்கிற கோட்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் மொழி குறித்தோ இனம் குறித்தோ இந்த இனத்தின் வரலாற்று குறித்தோ இந்த இனம் தூக்கி சுமந்து வந்த துயரம் குறித்தோ ஒன்றும் இல்லை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் அவருக்கு ஏதாவது இருக்கா இல்லை இஸ்லாமிய மக்களின் உரிமை சரியத்து வக்பு சட்டம் முத்தலாக்கு ஏதாவது மனநிலைப்பாடு இருக்கா இல்லை எதுலையாவது இருக்கா கச்சத்தீவு திருப்பி எடுக்கணும் கச்சத்தீவு கொடுத்ததனால் வந்த காயம் எண்ணூறு பேருக்கு மேல தாக்கி அழிக்கப்பட்டிருக்கார்கள் அந்த சாவின் வழியே அண்ணன் முன்வைத்த கோட்பாட்டை தாண்டி ஒரு தத்துவத்தை வைத்து அவரையும் விட ஆகச் சிறந்த ஒரு கோட்பாட்டோடு நான் வருகிறேன் என்றால் கைதெட்டி வரவேற்று முதல் தொண்டனாக இருக்க தயாராகன்தான் இந்த சீமான் நீங்க புரிஞ்சுக்கணும் நீ ஒண்ணுமே இல்லாம சான்றோர்களும் இருந்து அறத்தின் வழி நின்று மரவர் கூட்டம் எப்பேற்பட்ட பேரறிஞர் இடத்தில் இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கோட்பாட்டை வைத்து இந்திய திராவிட சூழ்ச்சிகளால் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு உரிமை இழந்து அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தில் இன சாவில் இருந்து கத்தல் கதலில் இருந்து பிறந்த மகன் கருணாநிதி ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை தொழில் செய்ய முடியாது கடவுள் சீட்டில்லை ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது எங்கேயும் போக முடியாது எல்லாத்தை விட்டு என் மொழி என் இனம் என் நாடு என் மக்கள் அவர்களின் எதிர்கால பாதுகாப்பு நல்வாழ்வு என்று நின்று ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய ஆதரவு இந்த சாதி சீமானை ஆதரித்தது இந்த மதம் இவனை ஆதரித்தது இந்த முதலாளி இவனுக்கு நிதி கொடுத்தான் என்று இல்லாத பிச்சை எடுத்து திரள் நிதி திரள் நிதி என்று திரட்டி அதை கூட திமுக கேள்வி பண்ணும் பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்று புள்ளி ஒன்னுல இருந்து எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியா வந்து இவ்வளவு தூரம் ஏறி ஒரு கவனத்தை பெற்று இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேல ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவனங்கிற போது திடீர்னு தமிழ் மறுபடியும் அண்ணா மறுபடியும் எம்ஜிஆர் வரலாறு வரலாறு திரும்புதான் அங்கேயே சுத்துதான் தம்பி திமுகவின் தோற்றுநர் பேரறிஞர் நீதான் திரும்ப புரிதா திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே தமிழர்கள் அல்லாதவர் தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எவர் இங்கே எதிர்ப்பவர் தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம் திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது எப்படி பார்த்தாலும் சங்கி நான் கூட சொன்னேன் சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது எப்படி பார்த்தாலும் அந்த

இவர் ஒரு கன்னடர் என் நிலத்தில் வாழ்றார் இவர் ஒரு மலையாளி அவர் ஒரு மராட்டி ஒரு ஒரு பீகாரி ஒரு குஜராத்தி எல்லாரும் என் தாய் நிலத்தில் வாழ்றாங்க நீ கன்னடன் நீ உன் உன் தாய்மொழி நீ கர்நாடகா நீ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உன் தமிழில் என்ன இருக்குன்னு கேட்டா இவர்கள் மொழியில் இல்லாமல் இருக்கு என் மொழியில இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது கேரள கவிஞன் மலையாள கவிஞன் ஆத்தூர் அபிமமா சொல்லுகிறான் உலகத்திலே ஆகச் சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள் சீனர்கள் அதையும் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் என்று சொல்றான் அந்த தமிழ் மொழி என் தாய்மொழியின் தாய்மொழி என்பதிலே எனக்கு பெருமை என்று பதிவு செய்யலாம் நீ என் மொழியை ஒளி என்கிறான் அவன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிகள் இனிதானது எங்கும் இல்லை என்றான் இவன் பாப்பா நீ எனக்கு தந்த எப்படி இருக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு என் தாயை எழுதிப்படுத்தியவனை தந்தை என்று போற்ற சொல்ற நீ தமிழ் காட்டுமிராண்டி பாசை பேசுற நீ யாரு காட்டுமிராண்டி தானே தமிழ் முட்டாள்களின் பாசை பேசுற நீ யாரு முட்டாள் தானே நீ முட்டாள் காட்டுமிராண்டியா ஏற்கிறியா பிறகு இப்போ திருப்பி நீ கூட்டிட்டு வந்தீனா ஏ இங்க வாடா அப்படின்னு சொல்லத்தான் வாடா நீ என்னது அப்புறம் ஏதாவது எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரா வச்சா யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலுநாச்சாரா வச்சா யார் வேலுநாச்சார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்குறேன் தெரியுமாடா ஏய் திருச்சியில இந்த போராட்டம் போராடல அதுக்கு கேட்கறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கனு கொடுத்துருக்கு இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணனும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா இனி வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் இதுல இருந்தே உனக்கு தெரியல அது எந்த காலத்துலயும் வேட்டைக்கு போகாதரா பெண் சிங்கம் தான்டா வேட்டையாடி கொண்டாரும் அது செத்த தாண்டா முன்னாடி கொண்டு கொண்டாங்க போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு அளவுல தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்லையே நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம எப்படி நீ பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்கவர் சிமச்சவர் மூடலாம் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமல்ஹாசனை கொடுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வராரு வரும்போது முன்னாடி நிக்கிறோம் என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் ஒரு வேலையை தேடிக்கிறீங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு எல்லாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கட்டு கேட்டல முதல் முதல் தான் அப்புறம் ஏன்டா எதிர்க்கிறீன்னா உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவனை வந்து இப்படி பிடிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதனால தான் கத்துகிறேன் ஏய் இருப்பா உன் வேலை இல்லப்பா இருப்பா நான் இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்லன்னா குறுக்க வரும்போது போது என்னடா இவன் வேற ஒரு இது என்ன வருது எதிர்க்க வேண்டிய தவனி எனக்கு என்ன வம்பா வருது நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிப்போம் பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல ஓன் கொள்கையை சொல்லு அது எதிராக இருக்கா இல்லையான்னு நம்ம நான் சொல்றேன் ஏன் முதல்ல ஓன் கொள்கை சொல்லுப்பா என் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுக அரசியல் உனக்கு எதிரியா இல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல அதானது பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்று யாராவது இந்த கூட்டத்தில் சொல்லுங்க யாராவது சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து எதுலயா இருக்கட தம்பி எல்லாம் சேம் திரும்ப திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் என்ன மாறாது பார்ட்டி சேஞ்ச் நோ பாலிசி சேஞ்ச் ஓட்டு குழப்பிக்காத இந்த நாட்டிலே தமிழ் தேசிய மக்கள் பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சனையை ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்த மனிதவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டில் பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்னை எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒண்ணா நிப்போம் ADMK பிஜேபி உள்ள விட்டுறப்படாது படாது எல்லாரும் வாங்க ஒண்ணா நிப்போம் DMK நான் உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும் அதனால நாங்க ஒண்ணா நிக்கறோம் எப்படி நிக்கறா நம்மோ அண்ணா நீ ஒரு கட்சியை ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவナビகல நாயக் என்ன சொல்றாங்க நமக்கு தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நம்கிறாரே நன்மையை வைத்துத்தான் திமுகவுக்கு மாற்று இன்னொரு திமுக அப்படி இருக்க முடியும் நெருப்பை நெருப்பை வித்து எப்படி அணைக்க முடியும் அங்க ஒரு தண்ணி தேவை ஊழல் லஞ்சத்துக்கு எதிரா சுமாரான ஊழல் லஞ்சம்ல அங்க உண்மையை நேர்மையுமே தான் மாற்றா இருக்க முடியும் தான் நாம சொல்லணும் நீ அப்படி எதையுமே சொல்லாம வந்து இப்பதானே வந்திருக்காருன்னு இப்போதுக்கு வர அப்புறமா வா நான் இவங்கள முடிச்சுக்கிறேங்க இப்ப எதுக்கு வரணும்னு வரணும் தம்பி முதலமைச்சர் ஆவது அல்ல லட்சியம் முதலமைச்சராய் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன் சொல்றன்ல எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலக தரத்திற்கு உலகத்தரம் என்ன உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது கால ஜப்பான் மூணாவது சிங்கப்பூர் நாலாவது ஹாங்காங் அஞ்சாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிற இது என்ன என் லட்சியம் என் லட்சியம் ஏடாதும்பி உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பிணறுப்பு மாச்சோரி கூடாம இருக்கு இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகளில் எப்படி மர்த்துமேனைகோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வரவேன்றேன் இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் இல்லை என்ற நிலையை என் தாய் நாட்டில் உருவாக்குவேங்கறதுல இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் கண்கள் வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழிநடத்தி என் கால்கள் பயணிக்கும் அடடே புரிஞ்சன இது என் கனவு இல்ல பல நூறு ஆண்டுகளாய் என் முன்னோர்கள் தூக்கிச் சமந்த கனவு பழனி பாபா கனவு காகிதமில்லத்து கனவு என் உயிர் தலைவன் பிரபாகரன் கனவு இது நம் முன்னோர்கள் என் கனவு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது எழுவது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநலு காடும் உடையதாக குடிதளி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு இதெல்லாம் ஒரு அரசாட்சி எப்படி செய்யணும்னு நமது முன்னவன் பல்லவ பெருமானார் வகுத்து தந்த மறை அந்த மறையின் வழியிலே ஒரு ஆட்சி இப்படி ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எதிரிகளுக்கு விக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகுற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டா காட்டுறேன் டாடா இப்படி ஆனாலே என்னடா இது என்னடா இவ்வளவு பேர் பேசுகிறீங்க இவ்வளவு கேள்வி கேட்குறீங்க இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை என் இனம் முன்னோடு வரலாறு எனக்கு வழிகாட்டியிருக்கு நீங்கள் எழுதிக்கிட்டு எளியது இந்த இடத்தில் கையை தூக்கவும் இந்த இடத்தில் ஆவேசமாக பேசவும் இங்கேனா டப்பிங் தட்ரா டப்பிங் பேசுகிற மாதிரி அப்படி எப்படி பேசக்கூடாது சொந்தப் பேரையே இ மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவ்வளோ சொல்லியிருக்கான் உசலம்பெட்டியில் கல்லர்கள் இருக்காங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் வீரமா இருப்பாங்க

பெரியார் கொள்கை வழிகாட்டின எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாயு கேட்டேன் அது சொல்லு நல்லா இதை நானும் பின்பற்றிக்கிறேன் என்ன வேணும்னாப்பா செய்றேன் வேணுமே ஏய் வேற ஆளாக இருந்தா ஒன்னு தற்கொலை பண்ணி செத்திருப்பான் இல்லைன்னா கொலவனிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பான் பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்குள்ள இருக்கிற உறுதியை தந்தவன் பிரபாகரன் என்ற என் என்னவர்கள் நான் என்னடா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கேன்

என் மதத்தை பார்க்காதீர்கள் அதை கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் அப்படித்தானே பார்க்கணும் அதை பேசாம சாதியை பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்க துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி பே அப்படித்தானே வைக்கணும்